திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் குங்கிலியக் கலய நாயனார் குருபூஜை விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்விக்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு பின் ஆலய பிரகாரங்களில் குங்கிலியக் கலய நாயனார் சுவாமி வலம் வந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் மிகவும் பழமை வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் பக்தர் மார்க்கண்டேயனுக்காக இறைவன் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி யமதர்மனை காலால் எட்டி உதைத்து வதம் செய்து யமதர்மனை மீண்டும் உயிர்ப்பித்த தலம். பல்வேறு சிறப்புகளை உடைய இத்தலத்தில் 63 நாயன்மார்களில் ஒருவரான குங்கிலியக் கலய நாயனார் தன் வாழ்க்கை வசதிகள் குறைந்த போதிலும் திருக்கோவிலுக்கு குங்கிலிய துபமிடும் திருத்தொண்டினை பக்தி சிரத்தையுடன் விடாது செய்து வந்தார். பசியின் கொடுமை தாங்காமல் தாலியை கழற்றி கொடுத்து மனைவி நெல் வாங்கி வர சொன்ன நிலையிலும் குங்கிலிய பொதியை வாங்கி வந்து கோவிலில் சேர்த்த குங்கிலிய கலய நாயனாரின் தொண்டை போற்றி சிவபெருமான் பொன்னும் பொருளும் கிடைக்க அருள் செய்தார். பல்வேறு சிவத்தொண்டு புரிந்து முக்தியடைந்த குங்கிலியக் கலய நாயனாரின் குரு பூஜை விழா ஆலயத்தில் நடைபெற்றது. நாயனாருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு பிறகு குங்கிலியக் கலய நாயனார் சுவாமி கோவில் உட்பிரகார சன்னதி, வெளிப்புற சன்னதிகளில் வலம் வந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.